நாடு முழுவதும் மின் தடை. அரசாங்கம் அவசரமான, குழப்பமான மற்றும் திட்டமிடப்படாத மின்சாரத்துறை சீர்திருத்த செயல்முறையை செயற்படுத்துவதாக இலங்கை மின்சார வாரிய பொறியியலாளர் சங்கம் குற்றம் சாட்டியுள்ளது. இந்த செயல்முறையானது நாடு முழுவதுமான மின்தடை, பெருமளவிலான பணிநீக்கங்கள் மற்றும் முழு துறையையும் சீர்குலைக்க வழிவகுக்கும் என்று தொழிற்சங்கம் எச்சரித்துள்ளது. உயிரை உலுக்கும் காட்சி. செம்மணி மனித புதைகுழியிலிருந்து ஒரு பெரிய எலும்புக்கூட்டின் நெஞ்சு பகுதியுடன் அணைக்கப்பட்டவாறு ஒப்பீட்டளவில் சிறிய எலும்பு ஒன்று அடையாளம் காணப்பட்டுள்ளது. அதனை முற்றாக அகழ்ந்து எடுத்த பின்னர் சட்ட வைத்திய அதிகாரியின் அறிக்கையின் பிரகாரமே குறித்த எலும்பு கூடுகள் தொடர்பில் உறுதியாக கூற முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை இரண்டாம் கட்டத்தின் மூன்றாம் பகுதி அகழ்வு பணிகள் கடந்த திங்கட்கிழமை முதல் முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் சிறியவர்கள் மற்றும் சிசுக்களின் எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டு வருகின்றன. சாதாரண மற்றும் உயர்தர பரீட்சைகள் தொடர்பில் எடுக்கப்பட்டுள்ள முக்கிய தீர்மானம். காப்போத சாதாரண தரம் மற்றும் உயர்தர பரீட்சைகள் தொடர்பில் எடுக்கப்பட உள்ள முக்கிய தீர்மானம் ஒன்று எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதன்படி 2026ஆம் ஆண்டு முதல் கல்வி பொதுத்தராதர சாதாரண தரம் மற்றும் உயர்தர பரீட்சைகளை உரிய கால அட்டவணையில் நடத்துவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. முல்லைத்தீவு மாவட்ட கடற்தொழிலாளர்களுக்கும் அமைச்சர் சந்திரசேகரவுக்கும் இடையே விசேட சந்திப்பு. முல்லைத்தீவு மாவட்ட கடற்தொழிலாளர்களுக்கும் கடற்தொழில் அமைச்சர் இராமலிங்கம் சந்திரசேகருக்கும் இடையில் விசேட கலந்துரையாடல் நடைபெற்றுள்ளது. குறித்த கலந்துரையாடலானது நேற்று முல்லைத்தீவு மாவட்ட செயலக பண்டாரவன்னியன் மாநாட்டு மண்டபத்தில் இடம்பெற்றுள்ளது. அடுத்த கைது பட்டியலில் ராஜபக்சர்கள். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்படும் போது அவருக்கு ஆதரவாக திரண்டு கூச்சலிட்ட கூட்டம் பொருளாதார குற்றவாளி என ராஜபக்சர்கள் கைது செய்யப்படும் போது என்ன செய்வார்கள் என அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி கேள்வி எழுப்பியுள்ளார். ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்படும் போது அவருக்கு ஆதரவாக திரண்ட அரசியல்வாதிகள் அதனை ஒரு அரசியல் பழிவாங்கலாக கருதினர். இவ்வாறு இருக்க ராஜபக்சர்களை நாட்டின் பொருளாதார வீழ்ச்சிக்கு காரணமான குற்றவாளிகள் என முன்னதாக நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. அவர்கள் கைது செய்யப்படும் போது அவர்களுக்காகவும் ஒரு கூட்டம் கத்தி கூச்சலிட வாய்ப்புள்ளது என சுனில் ஹந்துன்கெத்தி தெரிவித்துள்ளார். ஐசியூவிலிருந்து சிரித்தபடி வீடு சென்ற ரணில். அதிதீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க 2 நாட்களில் வைத்தியசாலையிலிருந்து வெளியேறியமை தற்போது இலங்கையில் மத்தியில் பேசுபொருளாகியுள்ளது. ரணில் விக்ரமசிங்கவின் இதயம் பலவீனமாக இருப்பது கண்டறியப்பட்டுள்ளதாகவும் அதை இயல்பு நிலைக்கு கொண்டுவர அறுவை சிகிச்சை செய்ய வேண்டியிருக்கும் என்றும் கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் பிரதி பணிப்பாளர் வைத்தியர் ருக்ஷன் பெல்லென்ன தெரிவித்துள்ளார். ட்ரம்புக்கு எதிராக அமெரிக்க நீதிமன்றம் வழங்கிய அதிரடி தீர்ப்பு. டொனால்ட் ட்ரம்ப் விதித்த விதிகளில் பெரும்பாலானவை சட்டத்திற்கு முரணானது என்பதால் செல்லாது என்று அமெரிக்க முறையீட்டு நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. அவசரகால பொருளாதார அதிகார சட்டத்தின் கீழ் இந்த வரிகள் அனுமதிக்கப்படுகின்றன என்ற ட்ரம்பின் வாதத்தை அமெரிக்க பிராந்திய மேன்முறையீட்டு நீதிமன்றம் முற்றாக நிராகரித்துள்ளது.
உடனடியாக இந்த நாட்டை விட்டு வெளியேறுங்கள், ஜெர்மனி வெளியிட்டுள்ள அவசர அறிவிக்கை. ஈரானின் அணுசக்தி திட்டம் தொடர்பாக ஐநா தடைகளை தூண்டுவதில் ஜெர்மனியின் பங்கிற்கு ஈரான் பழிவாங்கும் நடவடிக்கைகள் இறங்கலாம் என்ற அச்சத்தில் ஈரானை விட்டு வெளியேறுமாறு ஜெர்மனி தனது நாட்டினரை கேட்டுக் கொண்டுள்ளது. ஈரான் மீது சர்ச்சைக்குரிய அணுசக்தி திட்டம் தொடர்பாக ஐக்கிய நாடுகள் சபையின் தடைகளை மீண்டும் விதிப்பதற்கான 30 நாள் செயல்முறையை பிரித்தானியா, பிரான்ஸ் மற்றும் ஜெர்மனி ஆகிய நாடுகள் தொடங்கியுள்ளன.